என்னுடைய பெயர் வந்து விஜயன். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் இந்த இயக்கத்தை தொடங்கினேன். ஏ ரெண்டாயிரத்தி முதல் முதல் ஆரம்பத்தில் வாசி கல்யாண மண்டபத்தில் ரெண்டாயிரத்தில் தொடங்கிய இயக்கம் சன்மார்க்க சங்க வரலாறு. இதனுடைய முக்கிய காரணம் என்னுடைய இனிய நண்பர் வாசுதேவன் அவர்களும், ஏஎல் சாமி அவர்களும், ஜோதி அவர்களும், மற்றபடி சன்மார்க்க அன்பர்கள், மற்றபடி சந்திரன் ஐயா, ராஜேந்திரன் ஐயா, மூர்த்தி மற்றும் பலர் சன்மார்க்க அன்பர்கள்லாம் ஒத்துழைப்பில் கவிதா என்ற அம்மியார் சென்னை அந்த அம்மா எவ்வளோ இந்த சன்மார்க்கத்தை ரொம்ப ஈடுபட்டுக்கிறாங்க. ரொம்ப இது பாராட்டக்கூடிய விஷயம். இந்த இயக்கத்துக்கு உற்ற துணை, முழுமையான துணை ஏஎல் சாமி அவர்களும், வாசுதேவன் அவர்களும், நம்ம நண்பர் ஜோதி அவர்களும். இது இன்றைய வருஷம் வரைக்கும் இந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளாக இரு ரெண்டாயிரத்தி ஆரம்பித்த இந்த இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இன்றைக்கும் நடந்துக்குதுனாக்கா அந்த இயக்கம் எல்லாருடைய ஒத்துழைப்பில் தான் இது வந்து இந்த இயக்கம் நடக்குதே தவிர என்னுடைய இதுவே கிடையாது. இது இது சத்தியமான உண்மை. எல்லா உழைப்பும் நேர்மையும் சத்தியமும் எவ்வளோ இயக்கம் இதெல்லாம் பார்த்துருக்கிறேன். இந்த இயக்கத்தில் நடைபெறுவதால் இவ்வளோ ஆண்டு காலமாக இது நடந்துன்னு வருது. இதுதான் உண்மை.
அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும்
பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
எல்லா உயிர்களும்
அன்பார்ந்த ஆன்மீக பெருமக்களுக்கும் வள்ளலாருடைய ஒரு அருமையான இயக்கத்தை பற்றியும் சோளிங்கரிலே அண்ணன் விஜய் தலைமையிலே சுமார் இருபது ஆண்டு காலமாக இந்த பணியாற்றி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பன்னெண்டு மணி அளவிலே ஜோதி தரிசனம் நடைபெற இருக்கிறது. அதை தொடர்ந்து அன்னதானம் நடைபெற இருக்கிறது. எல்லா மெய்யன்பர்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் இந்த விழாவுக்கு கரெக்டாக பன்னெண்டு மணி அளவிலே இங்கு ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளார்கள் என்பதை மாதம் மாதம் பூசையும் நடைபெற இருக்கிறது.
மாதம் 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 பூச பூசண.
அப்பொழுது அன்னதானம் நடைபெற இருக்கிறது. அதனால் வள்ளல் பெருமான் எல்லா உயிர்களுக்கும் இன்புற்று வாழ வேண்டும் என்று அவர் வாழ்ந்தவர். அவர் வாடிய பயிரை கண்டது கண்ட போதெல்லாம் தன் கண்ணீரில் தாரதாரையாக தண்ணீர் வரும். ஏனென்று சொன்னால் நமக்கின்ற மக்களுக்கு இந்த வாடுகின்ற பயிரால் உணவு கிடைக்குமே, இந்த உணவு இல்லை என்று அவர் வருந்தி அவர் கண்ணீர் வடித்த காலங்கள்லாம் இருந்து ஒரு காலத்தில் இருந்தது. அதன் வழியாக தான் இன்றைக்கு வடலூரிலே வள்ளல் பெருமானுடைய கோயில் தரிசனம் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. லட்சோப லட்ச மக்கள் அங்கு கூடிக்கொண்டிருக்கிறார்கள். அங்கு ஜோதி தரிசனம் நடைபெற இருக்கிறது. அதே போல் இங்கு பன்னெண்டு மணி அளவிலே இங்கு பத்மாபுரத்தில் இருக்கின்ற இந்த அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமான் திருக்கோயிலிலே பன்னெண்டு மணி அளவிலே திரைகள் விளக்கப்பட்டு ஜோதி தரிசனம் செய்யப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஆன்மீக பெருமக்களும் இந்த விழாவிலே பெரும் அளவிலே கலந்து கொள்கிறார்கள். வருடம் வருடம் அதிகமாக ஆகிக் கொண்டிருக்கிறது என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, எல்லா வல்ல இறைவன் எல்லோருக்கும் எல்லாம் தர வேண்டும் என்று அந்த வள்ளல் பெருமானிடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும்
சின்ன ரிக்வெஸ்ட். அப்படி அப்படி.
இந்த தைப்பூச நன்னாளிலே மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சன்மார்க்க சங்கத்தை வளர்க்கவும், அன்னதானம் பசியால் வாடும் மக்களுக்கு அன்னதானம் செய்யவும் நானும் திரு விஜயன் ஐயாவும் திரு ஏ எல் சாமி ஐயாவும் திரு ராஜன் ஐயாவும் திரு மூர்த்தி ஐயாவும் திரு உறுதுணையாக இருந்து பாடுபட்டு வருகிறோம். மாதா மாதம் அன்னா மாதா மாதம் பூசை பூசம் அன்று ஐநூறு பேருக்கு அன்னதானமும், தைப்பூசம் அன்று ஆயிரம் பேருக்கு அன்னதானமும் இனிதாக செய்து வருகிறோம். மக்கள் என்றோடு ஒன்று ஒன்றுபட்டு இந்நாள் வரவும் நாங்கள் இதை கடைபிடித்து வருகிறோம். இது வள்ளல் பெருமானின் அருளாலும் மக்களின் அருளாலும் இது மென்மேலும் உயர வேண்டும் என்று வள்ளல் பெருமானை வேண்டி அருள் கேட்டுக்கொள்கிறேன்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.